We must know and learn
பிதா யார், அவருடைய நாமம் என்ன?
who is the Father God and what is his name.
இது யார் அறிய வேண்டும்? எல்லாரும் அறிய முடியாது. அவருடைய சீஷர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இது.
This is for not everyone, but only for his disciples.
மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பதை வாசிக்கிற போது,
When we read Matthew chapter twenty-eight nineteen,
நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க சொன்னார்.
according to this verse, Bible says, Go ye therefore and teach all nations, baptizing them in the name of the Father and of the Son and of the Holy Ghost.
இப்ப சீஷனாக்கப்பட்ட நாம் பிதா யார் என்பதையும் பிதாவினுடைய நாமம் என்ன என்பதை நாம் அறிய வேண்டும்.
Now we must know what is what is the name of the Father, who is the Father, because already we thought we are disciples.
வேதத்தின் ஆழத்திலிருந்து நான் அறிந்து கொண்ட வேத பகுதி என்னவென்று சொன்னால், மூன்று பிதாக்கள் வேதத்தில் இருக்கிறார்கள்.
According to Bible, I came to know there are three fathers in Bible.
இந்த மூன்று பிதாவிலே மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பதிலே சொல்லப்பட்ட பிதா யார் என்பதை நீங்கள் அறிய வேண்டும்.
Among these three fathers, who is the father which is denoted in Matthew twenty-eight nineteen?
பிதாக்களுடைய விவரத்தை நான் சொல்லுகிறேன்.
I am going to tell you the details of fathers in Bible.
யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஆறு ஆகிய வசனங்களை நாம் வாசிக்கிற போது,
When we read John chapter eight, thirty-one and fifty-six.
அதற்கு அவர்கள், ஆபிரகாமே எங்கள் பிதா என்றார்கள். Yahshua அவர்களை நோக்கி, நீங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளாய் இருந்தால் ஆபிரகாமின் கிரியைகளை செய்வீர்களே. உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாய் இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்றார்.
They answered and said unto him, Abraham is our father. Jesus said unto them, If ye were Abraham's children, ye would do the works of Abraham. Your father Abraham rejoiced to see my day, and he saw it and was glad.
இந்த வசனம் உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும்.
Hope you understand this verse.
ஏனென்று சொன்னால் தேவன் சொல்லுகிறார், உங்கள் பிதா ஆபிரகாம் என்று.
According to this verse, God himself says that your father is Abraham.
இப்ப இரண்டாவது பிதாவுக்கு நாம் கடந்து போகிற போது
Now, when we go into the power of who is the second father,
யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி நாலாவது வசனத்தை வாசிக்க வேண்டும்.
when we read John chapter eight, forty-four,
நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானால் உண்டானவர்கள், உங்கள் பிதாவினுடைய இச்சையின்படி செய்ய மனதாய் இருக்கிறீர்கள். அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலை பாதகனாய் இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான்.
Ye are of your father the devil, and the lust of your father ye will do. He was a murderer from the beginning, and abode not in the truth, because there is no truth in him. When the speaketh a lie, he speaketh of his own, for he is a liar and father of it.
இந்த வசனத்தின்படி இரண்டாவது பிதா பிசாசா இருக்கிறான்.
And according to this verse, we will come to know the second father, which is said in Bible, is Satan.
யோவான் சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் பத்தொன்பது இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தை வாசிக்கிற போது,
When we read book of John, chapter eight, verse nineteen, twenty-four and twenty-five,
அப்பொழுது அவர்கள், உம்முடைய பிதா எங்கே என்றார்கள். யாஷுவா பிரயுத்தரமாக, என்னையும் அறியீர்கள், என் பிதாவையும் அறியீர்கள். நீங்கள் என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிவீர்கள் என்றார். ஆகையால் நீங்கள் உங்கள் பாவங்களை சாவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களை சாவீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், நீர் யார் என்றார்கள். யாஷுவா அவர்களை நோக்கி, நான் ஆதி முதலாய் உங்களுக்கு சொல்லி இருக்கிறவர்தான்.
Then said they unto him, Where is thy father? Jesus answered, Ye neither know me, nor my Father. If ye had known me, ye should have known my Father also. I said therefore unto you, that ye shall die in your sins. For if ye believe not that I am he, ye shall die in your sins. Then said they unto him, Who art thou? And Jesus said unto them, Even the same that I said unto you from the beginning.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியிலிருந்து நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு பகுதி,
the thing you may come to know from the red verse,
யாசுவாவே பிதாவாக இருக்கிறார்.
Yahshua is no other, but he is the Father God.
வேதம் சொல்லுகிறது, நீங்கள் என்னை பிதாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால்
Bible says, if you don't agree me as your father,
உங்கள் பாவங்களிலே நீங்கள் சாவீர்கள் என்று சொல்லப்படுகிறது.
you will die in your sin.
இப்படி மூன்று பிதாக்கள் பரிசுத்த வேதாகமத்தில் இருக்க,
According to Bible, there are three fathers.
சீஷர்களாகிய நீங்கள் மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பது படி பிதா யார் என்பதை அறிய வேண்டும்.
According to Matthew twenty-eight nineteen, you must know who is the Father because you are disciples.
எந்த பிதாவின் நாமத்தை நீங்கள் தரித்திருக்கிறீர்கள்?
In which father's name was put upon you?
மல்கியாவினுடைய புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை வாசிக்கிற போது,
When we read Malachi chapter two ten,
நம்ம எல்லாருக்கும் ஒரே பிதா இல்லையோ? ஒரே தேவன் நம்மை சிருஷ்டித்தது இல்லையோ? நாம் நம்முடைய பிதாக்களின் உடன்படிக்கையை பரிசுத்த குலைச்சலாக்கி அவனவன் தன் தன் சகோதரனுக்கு துரோகம் பண்ணினோமானே.
Have we not all one Father? Hath not one God created us? Why do we deal treacherously every man against his brother by profaning the covenant of our fathers?
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில மூன்று பிதாக்களை அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த வசனம் சொல்கிறது, ஒரே ஒரு பிதா இருந்தார், அந்த ஒரு பிதா தான் நம்மை சிருஷ்டித்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
though we read in Bible, we came to know there are three fathers, but according to these verse, there was only one father who created each and every one, um, including us.
உங்களையும் என்னையும் சிருஷ்டித்தவர் ஒரே ஒரு பிதா.
There is only one Father who created you and me.
ஆனால் நீங்கள் அறிய வேதத்தில் மூன்று பிதாக்கள் இருக்கிறார்கள்.
But there are three fathers in the law, in the Bible you are reading.
இந்த மூன்று பிதாக்களில் நீங்கள் எந்த பிதாவினுடைய நாமத்தை தரித்திருக்கிறீர்கள்?
In which name was put upon you among these three fathers?
நீங்கள் இன்னும் அறியவில்லை என்று சொன்னால் ஏசாயாவினுடைய புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கிற போது,
If you don't know that yet, go and read Isaiah nine six.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
For unto us a child is born, unto us a son is given, and the government shall be upon his shoulder, and his name shall be called Wonderful, Counselor, the Mighty God, the Everlasting Father, the Prince of Peace.
இந்த வசனத்தின்படி வேதம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அண்ட சராசரனை சிருஷ்டித்த தேவன் இந்த பூமியிலே கடந்து வருகிறார்.
What? According to this verse, what Bible is coming to say, the God who has created each and every earth and planets on the universe is coming to this earth.
ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினாறு சொல்லுகிறது, தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று.
The First Timothy one sixteen says that God was revealed in flesh.
தேவன் மாம்சத்திலே கடந்து வந்த போது
When God came into flesh,
அவரை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி எழுதுகிறான்,
Isaiah is saying about him,
வரக்கூடிய இந்த பாலகன், இந்த குமாரன் நித்திய பிதா.
the one who is going to come, the son, the child, is no other but the everlasting Father.
நாம் அறிந்து கொள்ள வேண்டிய பகுதி, பிதா யார்?
We must know who is the Father God.
வேதத்தினுடைய ஆழம் சொல்லுகிறது, யாவாகிய தேவனே நித்திய பிதாவாக இருக்கிறார்.
Bible says Yah, the Yeshua is the everlasting Father.
இந்த யாவாகிய தேவன் யார் என்று சொன்னால் சர்வ வல்லமையுள்ள தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டிருக்கிறார்.
The Almighty God who is revealed in flesh is the Almighty Father.
இவர் மனிதனாக இந்த பூமியிலே கடந்து வந்திருக்கிறார்.
He came into this world in flesh
எதற்கென்றால் அவருடைய பிள்ளைகளை ரட்சிப்பதற்காக.
for redeem his children.
ரட்சிப்பதற்காக கடந்து வந்த தேவன் மாம்சத்திலே இந்த பூமியிலே வந்திருக்கிறார்.
God who was has a plan, uh, God who has a plan of redemption.
யாவாக இருந்த தேவன் இந்த பூமியிலே யாஷ்வாவாக வெளிப்படுகிறார்.
The God who was as Yah is revealed in this earth as Yahshua Messiah.
யோவான் சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
When we read John chapter five forty-three,
நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவன் தன் சுய நாமத்தினால் வந்தால் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள்.
I am come in my Father's name, and ye receive me not. If another shall come in his own name, him ye will receive.
மனிதனாக வந்த மேசியா சொல்லுகிறார், நான் என் பிதாவின் நாமத்திலே வந்திருக்கிறேன், என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
the God who revealed in flesh as man is telling that I have come in Father's name, but you have not received me.
ஆனால் ஒருவன் சுயநாமத்தில் வந்தால் அவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள்.
But you will receive someone if he comes in his own name.
இந்த வார்த்தையினுடைய ஊடாய் அவர் சொல்வது, நான் பிதாவின் பெயரில் வந்திருக்கிறேன்.
Through this verse, God is telling that he has come in the name of Father.
என்னை கண்டவன் பிதாவை கண்டான்,
The one who see me has seen the Father God.
நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம்.
I and my Father are one.
இந்த தேவன் தான் பிதாவாக இருந்தவர் இந்த பூமியிலே மனிதனாக கடந்து வந்திருக்கிறார்.
This is the God who was the Father, came to the earth as man.
அவருடைய நாமம் யாவாகிய தேவன் இந்த பூமியிலே கடந்து வந்தபோது அவர் ரட்சிப்புக்காக கடந்து வந்தபடியினால் அவர் யாஷ்வா மேசியாவாக கடந்து வருகிறார்.
His name was Yah, but when he come down, come down to the earth for salvation, his name is Yahshua Messiah.
யோவான் சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
When we read John chapter, fi-, uh, chapter ten twenty-five,
யாஷுவா அவர்களுக்கு பிரயுத்தரமாக, அதை உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் விசுவாசிக்கவில்லை. என் பிதாவின் நாமத்தினாலே நான் செய்கிற கிரியைகளை என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது.
Jesus answered them, I told you, and ye believed not. The works that I do in my Father's name, they bear witness of me.
யாஷ்வா இந்த பூமியிலே அற்புத அடையாளங்களை செய்தார்.
Yahshua did miracles in this world.
அவர் எப்படி செய்தார் என்று சொன்னால், பிதாவினுடைய நாமத்திலே இந்த பூமியிலே அற்புதங்கள் செய்திருக்கிறார்.
He did all the miracles in the name of Father God.
அப்படியானால் நீங்கள் எந்த பிதாவினுடைய நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றீர்கள்?
In which name, in which Father's names you got baptized?
மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பதின் படியாய் நீங்கள் பிதாவை அறிந்திருக்கிறீர்கள், இரண்டாவதாக நீங்கள் குமாரனை அறிந்திருக்க வேண்டும்.
According to Matthew twenty-eight nineteen, you have known the Father God, but you must know the Son God.
வேதத்திலே மூன்று பிதாக்கள் இருந்தது போல் வேதத்திலே நாலு குமாரர்கள் இருக்கிறார்கள்.
There are four sons in Bible, as there are four, there are three fathers in Bible.
இப்போ நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, பிதாவை எப்படி அறிந்து கொண்டோமோ மூன்று பிதாக்கள் என்று, அதுபோல் நான்கு குமாரர்களையும் அறிந்து கொள்ள வேண்டும்.
We must know all these four sons as we have known the three fathers.
ஒ- ஒன்று நாளாகமத்துடைய புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தையும்,
When we read First Chronicle seventeen thirteen,
நான் அவனுக்கு பிதாவாய் இருப்பேன், அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான். உனக்கு முன்னிருந்தவனை விட்டு என் கிருபையை நான் விலக்க பண்ணது போல அவனை விட்டு விலக பண்ணாமல்.
I will be his father, and he shall be my son, and I will not take my mercy away from him, as I took it from him that was before thee.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில பரலோகத்திலிருந்து உரைக்கப்பட்ட வார்த்தை தாவீது தேவனுடைய குமாரன் என்று.
in this particular verse we went through, the word which was given from heaven, it says David is a son of God.
இதை உறுதிப்படுத்துவதற்காக சங்கீதம் ரெண்டு ஏழில் இதை உறுதிப்படுத்துகிறார்.
In Psalm two seven, it is confirmed.
தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன். யா என்னை நோக்கி, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன்.
I will declare the decree the Lord had said unto me, Thou art my son, this day have I begotten thee.
புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன்.
I hope you understand.
பரலோகத்திலிருந்து உண்டாகிற சத்தம், தேவனுடைய சத்தம், தாவீது குமாரன் என்று.
The sound, the voice came from heaven. It says David is the son of God according to this verse.
இரண்டாவதாக நாம் அறிந்து கொள்ள வேண்டியது ஒன்று நாளாகமத்துடைய புஸ்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை.
When we read First Chronicle twenty-two ten,
அவன் என் நாமத்துக்கு ஆலயத்தை கட்டுவான். அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான், நான் அவனுக்கு பிதாவாய் இருப்பேன். இஸ்ரவேலை ஆளும் அவனுடைய ராஜ்யத்தின் சிங்காசனத்தை என்றென்றைக்கு நிலைப்படுத்துவேன் என்றார்.
இந்த வசனத்தின்படியாய்
He sh-
according to this verse,
Solomon தேவனுடைய குமாரனாயிருக்கிறான்.
Solomon is also the son of God.
இதை உறுதிப்படுத்துவதற்காக
To confirm this,
ரெண்டு சாமுவேலுடைய புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினாறு வரைக்கும் உள்ள வசனங்கள் உங்களுக்கு உறுதிப்படுத்துகிறது.
when we read Second Samuel chapter seven, verse thirteen to sixteen, it is confirmed.
E- இப்ப நீங்க மூன்றாவது குமாரனை அறியணும்.
You will come to know, you must come to know the third son.
எரேமியானுடைய புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
When we read Jeremiah thirty-one nine,
அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வா- வருவார்கள். அவர்களை வழி நடத்துவேன். அவர்களை தண்ணீருள்ள நதி அண்டைக்கு இடறாத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாய் இருக்கிறேன். எபிரேயு என் சிரேஷ்டபுத்திரனாயிருக்கிறான்.
They shall come with weeping, and with supplications will I lead them. I will cause them to walk by the rivers of waters in the straight way, wherein they shall not stumble. For I am a father to Israel, and Ephraim is my firstborn.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியிலிருந்து நாம் அறிந்து கொள்வது மூன்றாவது குமாரன் இஸ்ரவேலர்.
We will come to know from the red verse that Israel is the third son.
நாலாவது ஒரு குமாரன் இருக்கிறார். மத்தேயு சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினாறு பதினேழு ஆகிய வசனங்களை நாம் வாசிக்கிற போது,
When we read Matthew chapter three, verses sixteen to seventeen, we will come to know the fourth son.
Yahshua ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவி புறாவை போல இறங்கி நம்மேல் வருகிறதை கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
And Jesus, when he was baptized, went up straightway out of the water, and lo, the heavens were opened unto him, and he saw the Spirit of God descending like a dove and lighting upon him. And lo, a voice from heaven saying, This is my beloved Son, in whom I am well pleased.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு பெரும் பகுதி பிதாவினுடைய நாமத்தையும் குமாரனுடைய நாமத்தையும் நாம் அறிந்து கொள்வது.
We must know the truth out of the red verse. We are coming to know, we, we will come to know that the name of Father and the name of Son.
மூன்று பிதாக்களை நாம் அறிந்தது போல நான்கு குமாரர்களையும் நாம் இப்போது அறிந்திருக்கிறோம்.
We have come to know four sons as we have already known the three fathers.
வேதம் நமக்கு திட்டவட்டமாக சொல்லுகிற காரியம், பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தை அறிய வேண்டும் என்றால்
The Bible is reaffirmed us for knowing the name of Father, Son and Holy Spirit.
மூன்று பிதா நான்கு குமாரர்கள், இதில் எந்த பிதாவினுடைய நாமம் எது குமாரனுடைய நாமம் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும்.
Among the, among these three fathers and four sons, which one is the name of Father and which one is the name of Son?
நாம் வாசிப்போமேயானால் யோவான் சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கிற போது,
When we read John five forty-three,
நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தோம், நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவன் தன் சுய நாமத்தினாலே வந்தால் அவனை ஏற்றுக்கொள்வீர்கள்.
I am come in my Father's name, and ye receive me not. If another shall come in his own name, him ye will receive.
பிதாவின் நாமம்தான் குமாரனுடைய நாமம்.
the name of the Son is none other but the name of the Father.
இந்த நாமத்தை நாம் தரித்திருக்கிறோமா?
Are we put upon this name?
ரொம்ப சந்தேகம் இல்லை.
It's very doubtful.
ஏன்னா நமக்கு இன்னும் வேதத்தினுடைய ஆழங்கள் தெரியாதபடியினால் நமக்கு கற்றுக் கொடுக்கிற போதகருடைய வார்த்தையை நம்பிக்கொண்டிருக்கிறோம்.
We are believing whoever is teaching us because we have not known the deepness of Bible.
வேத வசனம் இந்த மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பதற்கு பல கேள்விகளை கேட்கிறது.
Bible has arisen a lot of questions for this twenty-eight, Matthew twenty-eight nineteen.
மறுபடியும் ஒரு குழப்பம், பரிசுத்த ஆவியினுடைய பெயர் என்ன?
Again a confusion is arising. What is the name of the Holy Spirit?
வேதாகமத்திலே மூன்று ஆவிகள் இருக்கிறது.
There are three ghosts, there are three spirits in Bible.
மத்தேயு சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம்.
When we read Matthew chapter three sixteen,
Yahshua ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவைப் போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார்.
And Jesus, when he was baptized, went up straightway out of the water, and lo, the heavens were opened unto him, and he saw the Spirit of God descending like a dove and lighting upon him.
இங்கு ஒரு ஆவியை சொல்லப்படுகிறது, இது தேவனுடைய ஆவி.
now in this verse there is a spirit is said that the Spirit of God.
இதை உறுதிப்படுத்துவதற்காக மத்தேயு சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்திலும் சொல்லப்படுகிறது.
To affirm this, Matthew chapter twelve twenty-eight,
இப்ப நம்ம இரண்டாவது ஆவிக்குள்ள கடந்து போகிற போது லூக்காவினுடைய புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனத்தை நாம் வாசிப்போமே ஆனால்,
when we read Luke chapter one forty-seven,
என் ஆவி என் இரட்சகராய் தேவனில் களி கூறுகிறது.
And my spirit had rejoiced in God my Savior.
இந்த வேதவசனத்தின்படி மனுஷனுடைய ஆவி என்று ஒரு ஆவி என்று இருக்கிறது என்று மறுபடியுமாக லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி ஆறுல உறுதிப்படுத்துகிறார். அப்படியானால் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய பகுதி
when we read Luke twenty-three forty-six, we will come to know there is another spirit that is called the spirit of human.
இங்க நம்ம பார்த்திருக்கிறோம், தேவ ஆவி, மனுஷ ஆவி என்று சொல்லி இரண்டு ஆவிகளை நாம் பார்த்திருக்கிறோம்.
We could see there are two spirits, one is the spirit of God and another one is spirit of man.
மூன்றாவது ஆவியை நாம் பார்க்க நிதானித்து பார்த்தோமே ஆனால்
When we coming to search for the third spirit,
mark சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
to support that verse, when we read Mark first twenty-three,
அவர்களுடைய ஜெப ஆலயத்திலே அசுத்த ஆவியில் ஒரு மனுஷன் இருந்தான்.
And there was in the synagogue a man with, with an unclean spirit, and he cried out.
இதை உறுதிப்படுத்துகிறதற்கு ஒன்று தீமோத்தேயு நாலு ஒன்றை வாசிக்கிற போதும் அங்கு சொல்லப்படுகிறது அசுத்த ஆவி என்று. வேதத்திலே மூன்று ஆவி இருக்கிறது.
There are three spirits in Bible. The third one is the spirit of evil. For affirming that, when we read the First Timothy four one,
இந்த மூன்று ஆவிகளில் எது பரிசுத்த ஆவி என்பதை அறிந்திருக்கிறீர்களா?
do we know who is the Holy Spirit among these three spirits?
எந்த ஆவியினுடைய நாமத்திலே மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பது படி ஞானஸ்நானம் பெற்றீர்கள்?
According to Matthew twenty-eight nineteen, in which spirit name you are baptized?
இப்ப இந்த பரிசுத்த ஆவி, இந்த ஆவிகளிலே ஒரே ஒரு ஆவி மட்டும்தான் குமாரனுடைய ஆவி இல்லது தேவ ஆவி.
Among these three spirits, there is only one spirit, is the Spirit of God or the Spirit of the Son God.
இந்த ஆவியை குறித்து நாம் வேதத்திற்குள்ளே கடந்து போகிற போது யோவான் சுவிசேஷம் பதினாலாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை நாம் வாசித்தால்,
When we go through John chapter fourteen twenty-six,
என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார்.
But the Comforter, which is the Holy Ghost, whom the Father will send in my name, he shall teach you all things, and bring all things to your remembrance, whatsoever I have said unto you.
இந்த ஆவியை யாஷுவா மேசியா பிதாவினுடைய நாமத்திலே அனுப்புகிறார்.
Yahshua Messiah is sending this Spirit in the name of Father God.
அப்படியானால் பரிசுத்த ஆவியினுடைய நாமம் பிதாவினுடைய நாமம்.
Therefore, we will come to know the name of the Spirit is none other but the name of the Father.
நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், பிதா குமாரன் பரிசுத்தாவியினுடைய நாமம் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
We should come to know the name of the Father God, the Son God, and the Holy God, Holy Ghost.
இந்த யாதான் இந்த பூமியிலே யாஷுவாவாக கடந்து வருகிறார்.
The same Spirit is coming into this earth as Yahshua.
அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி படி நீங்கள் யாஷுவா மேசியாவுடைய நாமத்திலே ஞானஸ்நானம் பெற்றால் மாத்திரமே
According to Act two thirty-eight, if you receive the baptism only in the name of Yahshua Messiah,
உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள்.
according to Act two thirty-eight, only when you receive the baptism in the name of Yahshua Messiah, you will receive the gift of Holy Spirit.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். மத்தேயு இருபத்தெட்டு பத்தொன்பதில் உரைக்கப்பட்ட வார்த்தையினுடைய வெளிப்பாடு அல்லது ஆழம்,
You must be clear in Matthew twenty-eight nineteen, the deepness of the particular verse is,
யாஷுவா மேசியாவுடைய நாமத்திலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
The baptism must be in the name of Yahshua Messiah.
யோவான் சுவிசேஷம் பதினெட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
When we read John chapter twenty, chapter twelve thirty-seven,
அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். யாஷுவா பிரதியுத்தரமாக, நீ சொல்கிறபடி நான் ராஜாதான். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான் என்றார்.
Pilate therefore said unto him, Art thou a king then? Jesus answered, Thou sayest that I am a king. To this end was I born, and for this cause came I into the world, that I should bear witness unto the truth. Everyone that is of the truth heareth my voice.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் யாஷுவா சொல்றார், சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான்.
in this particular verse we read, Yahshua says, the one who is born by truth is listening to me.
அப்ப சத்தியவான் யாரு?
Who is the who is the who is the truthful?
ஒரு கேள்வி.
This is a question.
கண்டிப்பா நாம் அறிந்து கொள்ள வேண்டியது சத்தியவான் யார்?
We must know who is the truthful.
யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம் சொல்லுகிறது,
John two thirty-eight says,
சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார்.
And ye shall know the truth, and the truth shall make you free.
சத்தியவான் யார் என்றால் யார் சத்தியத்தை அறிகிறார்களோ அவர்கள் சத்தியவான்.
who is truthful according to this verse? The one who is knowing the truth is the truthful.
இன்றைக்கு ஒருவராலும் அறிவிக்கப்படாத சத்தியத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள்.
Today you have come to know the truth which is not revealed to everyone.
இதுவரைக்கும் நீங்கள் அறிந்த சத்தியத்தில் உங்களுக்கு விடுதலை இல்லை.
You have no freedom in the truth which you have known already.
நீங்கள் அறிந்த சத்தியத்தில் உங்களுக்கு ரட்சிப்பு இல்லை.
You had no revelation, you have, you have no salvation,
நீங்கள் அறிந்த சத்தியத்திலே உங்களுக்கு பாவ மன்னிப்பு இல்லை.
you have no forgiveness of sin in the truth you had known.
ஆனால் இந்த சத்தியத்தின்படி நீங்கள் வாழ நினைத்தால் நீங்கள் சத்தியத்தின்படி விடுதலையை பெற்றுக்கொள்வீர்கள்.
You will receive the freedom through the truth if you are desiring to live according to this truth which is revealed to you today.
இந்த சத்தியத்தை கை கொண்டால் நீங்கள் சத்தியவான் என்று சொல்லி தேவன் சாட்சி கொடுக்கிறார்.
You will be called the truthful if you follow this truth.
அப்படியானால் யாவாகிய யாஷுவா மேசியாவே சத்தியவான், சத்தியம். நீங்கள் இவரை அறிந்து இவருடைய நாமத்தை தரித்துக் கொண்டால்
Therefore, the God Yahshua Messiah is the truth, is a truthful person. If you put upon his name
Yahshua மேசியாவுடைய நாமத்தை தரித்து பாவ மன்னிப்பையும் இரட்சிப்பையும் சுதந்தரித்துக் கொள்ள
to get the forgiveness of sin and the salvation by putting the name of, of Yahshua Messiah upon us,
உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன்.
I am greeting you with love.
யாவாகிய யாஷுவா மேசியா உங்களுக்காக காத்திருக்கிறார்.
The God Yahshua Messiah, the Yah, is waiting for you.
வாருங்கள், சத்தியத்தை அறிவோம், சத்தியவான்களாய் மாறுவோம்.
Please come, let us know the truth and let us be the truthful.
யாவாகிய யாஷுவா மேசியா தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
May, may Yahshua Messiah the Yah bless you all.
amen.
Amen.